நீங்கள் பாவூர் சத்திரம் சுரண்டை சுற்று வட்டார பகுதி மக்களா, உங்களுக்காக தான் ஒரு சூப்பரான தோப்பு ஒன்று சேல்ஸு கொண்டு வந்திருக்கோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா எண்பத்தி எட்டு சென்ட். அது மட்டும் இல்லை, ரொம்ப செழிப்பான தோப்பு, மண்பலமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்குது. நீங்கள் இந்த தென்னந்தோப்புக்குள்ள பார்த்தீங்கன்னா சூப்பராக வாழை எல்லாத்தையும் ஊடு பயிராகவே நீங்கள் வச்சுக்கலாம். சிச்சாறு பக்கத்தில் தார் ரோடு பாத வசதியோட உங்களுக்கு இந்த தோப்பை நாங்கள் சேல்ஸு கொண்டு வந்திருக்கோம். நம்ம தோப்புல பார்த்தீங்கன்னா ஒரு போர் இருக்கு, கிணறு இருக்கு, ஃப்ரீ சர்வீஸோட உங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம். கிணத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டுல ஒரு பங்கு நமக்கு. மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மொத்தம் நூறு தென்னை மரம் இருக்கு. ஒரு மரத்துக்கு இருபது காய் ஆவரேஜா போட்டாலுமே நமக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் காய் கிடைக்கும். ஒரு மாத வருமானம் உங்களுக்கு நாற்பதாயிரம் ரூபாய் கிடைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சூப்பரான தோப்பை தான் உங்களுக்கு சேல்ஸ் கொண்டு வந்திருக்கோம். அது மட்டும் இல்லை, நீங்க ஊடு பயிரா வாழை, மஞ்சள், கரும்பு, அப்புறம் தட்டை எல்லாமே நீங்க இதுல பயிரிட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கிராமத்துல தான் அமைஞ்சிருக்கு. நம்ம சுரண்டையில இருந்து ஒரு மூன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும், பவுர் சத்திரத்துல இருந்து ஒரு மூன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் கிளியரான டாக்குமெண்டோட உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டியை கொண்டு வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு சென்ட். ஒரு சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் ரூபா தான் சொல்றாங்க. ரேட்டு கண்டிப்பா நெகோசியேட் பண்ணி நல்ல ரேட்டுக்கே உங்களுக்கு நாங்க வாங்கி கொடுக்குறோம். இந்த தோப்பை நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க.